குளிரில் துனியின் மீன் குழம்பு. பறவைங்களோட ஊர்ல நாளுக்கு நாள் குளிர் அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. ஊர் எல்லையில இருக்கிற பெரிய ஏரியில இருக்கிற தண்ணி எல்லாமே இப்ப ஐஸ் மாதிரி மாறிடுச்சு. பறவைங்க யாரும் வீட்டை விட்டு வெளியில வராம வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. துணியும் துணியோட பொண்ணான புஜ்ஜியும் வீட்டை விட்டு வெளியில வர்றதே இல்ல. அப்போ புஜ்ஜி குளிர்ல, அம்மா என்னால குளிர் தாங்க முடியல, இந்த குளிர்ல என் மூக்கெல்லாம் அப்படியே விரைச்சி போச்சுமா. தினமும் கஞ்சி குடிச்சு குடிச்சு நாக்கெல்லாம் சப்புன்னு இருக்கு. இந்த குளிருக்கு ஏதாவது நல்லா காரசாரமா சாப்பிடணும் போல ஆசையா இருக்குமா. அப்போ துணி புஜ்ஜி கிட்ட, ஐயோ தங்கமே, அம்மாவுக்கு கூட தான் குளிர் தாங்க முடியல. வீட்டுல இருக்கிறது வெறும் சோளம்தான், அதை வச்சு உனக்கு நான் சோள கஞ்சி தான் காய்ச்சி கொடுக்க முடியும். அப்போ bujji kuruvi கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா, அம்மா எனக்கு நல்ல காரசாரமா மீன் குழம்பு வேணும். ஆமாம்மா, நல்ல சுட சுட சாதத்துல அந்த மீன் குழம்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா குளிர் எல்லாமே பறந்து போயிடும்ல. ப்ளீஸ்மா, எனக்காக மீன் குழம்பு வச்சு கொடுமா. துணிக்குருவி ஆச்சரியமா, என்னது மீனா? புஜ்ஜி உனக்கு அறிவு இருக்கா? நம்ம ஏரியே மொத்தமா ஐஸ் மாதிரி மாறிடுச்சு. பாவம் குஹுவுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மீன் கூட கிடைக்காம அவளே சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கா. நான் என்ன பண்றது? புஜ்ஜி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு மீன் குழம்பு வேணும், செஞ்சு கொடுக்க முடியுமா முடியாதா? நீ மீன் குழம்பு செஞ்சு கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன், இல்ல நான் பட்னியாவே இருந்து செத்துடுவேன். ஐயோ அப்படி சொல்லாதம்மா. சரி அழாத, நான் சந்தையில மகிக்கழுகு கிட்ட போய் கேக்குறேன், ஒருவேளை மீன் இருந்தா வாங்கிட்டு வந்து சமைக்கிறேன். இது எல்லாத்தையுமே பக்கத்து வீட்டு ஜன்னல் வழியா கேட்டுக்கிட்டு இருந்த சிச்சு காக்கா, மீன் குழம்பா நல்ல வாய்ப்பு தான் அப்படின்னு நினைச்சுது. சிச்சு அதோட மனசுக்குள்ள, ஆமா ஆமா, இந்த மழை காலத்துல சூடா மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு எல்லாருக்கும் ஆசையா இருக்கும் போல. நான் போன வருஷம் வெயில்ல எடுத்து வச்ச கருவாடு என் வீட்டு பரண மேல இருக்கு. அந்த வாசத்துக்கு சின்ன வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது இல்ல. ஆனா இந்த பக்கத்து வீட்டு புஜ்ஜிக்கு அதுல என்ன தெரிய போகுது? இன்னைக்கே என் வியாபாரத்தை ஆரம்பிச்சிடுறேன். இந்த பக்கம் துணி நேரா சந்தைக்கு போனா. மஹி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, மீன் ஏதாவது கிடைக்குமா? புஜ்ஜி மீன் குழம்பு வேணும்னு அடம் பிடிக்கிறா. அப்ப மஹி குளிர் காஞ்சிக்கிட்டே, என்னது இந்த குளிர்ல மீனா எங்க போறதுனா? நான் குஹு கிட்ட கூட கேட்டு பார்த்துட்டேன், ஆனா ஏரியில இறங்கி அவளால மீன் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டா. புஜ்ஜி கிட்ட சொல்லி வேற ஏதாவது சாப்பிட சொல்லி சொல்லிடு. துணிக்குருவி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும் போது சிச்சு காக்கா அதோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன வண்டியை வச்சு சத்தமா கத்தி சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. வாங்க வாங்க, நல்லா சூடான மீன் குழம்பு. இந்த குளிருக்கு இந்த மீன் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா குளிரெல்லாம் பறந்து ஓடி போயிடும். ஒரு கிண்ண குழம்பு நூறு ரூபாய் மட்டும்தான். வாங்க வாங்க, கம்மியா தான் இருக்கு. அதை கேட்டதுமே புஜ்ஜி அவ வீட்டை விட்டு வெளியில வேகமா ஓடி வந்தா. அம்மா அம்மா, பாத்தியா பாத்தியா, சிச்சு அத்தை மீன் குழம்பு விக்கிது, எனக்கு வேணுமா, நல்ல காரசாரமா இருக்கும் போல, பணத்தை கொடுத்து சீக்கிரமா வாங்கி கொடுமா.
ஆனா துணி ஆச்சரியமா, சிச்சு கிட்ட மீன் குழம்பு இருக்கு, ஆனா மீன் எங்க இருந்து கிடைச்சது இவளுக்கு? அதை கேட்டு சிச்சு காக்கா, அதுதான் என் ஸ்பெஷாலிட்டி. நான் மீன் வேணும்னு நினைச்சா எங்கிருந்து வேணும்னாலும் கொண்டு வந்து சமைச்சு கொடுப்பேன். துணி, உனக்கு வேணும்னா நூறு ரூபாய் கொடு, வீட்டுக்கு போய் கிண்ணத்தை எடுத்துட்டு வா. அதை கேட்டு துணி குருவி, நூறு ரூபாவா? சிச்சு கொஞ்சம் குறைச்சி சொல்லு, இது ரொம்ப அதிகம். துணி, இது ஏன் வியாபாரம், நான் சொல்றதுதான் விலை. வேணும்னா வாங்கு, வேணானா போ. ஏற்கனவே கம்மியா தான் இருக்கு, சீக்கிரம் காலி ஆயிடும். புஜ்ஜி அழுதுகிட்டே, அம்மா ப்ளீஸ்மா, ஒரே ஒரு தடவையாவது வாங்கி கொடுமா, மீன் குழம்பு சாப்பிடணுமா. துணிக்குருவி பொண்ணு கவலைப்படுறத பார்க்க முடியாம விருப்பமே இல்லாம அவகிட்ட இருக்கிற நூறு ரூபாவை எடுத்து சிச்சு காக்காவுக்கு கொடுத்தா. இந்தா சீக்கிரமா கொடு, என் பொண்ணுக்காக தான் இதை நான் வாங்குறேன். சிச்சு காக்கா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு உள்ளார்ந்து போய் ஒரு கிண்ண குழம்பு எடுத்துட்டு வந்து, ம் இந்தா, உன் அதிர்ஷ்டம் நல்லா இருக்கு, அதனாலதான் மீன் குழம்பு உனக்கு கிடைச்சிருக்கு, எடுத்துட்டு போ. துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே அந்த மீன் குழம்பு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் துணி சூடா சோறு வடிச்சா. அப்போ புஜ்ஜி ரொம்ப ஆசையா, அம்மா சீக்கிரமா மீன் குழம்பு போடு, வாசம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா காரசாரமா இருக்கும்னு நினைக்கிறேன். துணிக்குருவி ஒரு தட்டுல சுட சுட சாப்பாடு போட்டு அதுக்கு மேல மீன் குழம்பு ஊத்தி கொடுத்தா. புஜ்ஜி வேக வேகமா கலந்து ஒரு வாய் எடுத்து வச்சா. அவ்வளவுதான், அவ முகம் வாடி போச்சு. அப்போ புஜ்ஜி சத்தமா, சீ சீ அம்மா, இது என்ன இது? இது மீன் மாதிரி இல்லையே, இந்த மீன் கல்லு மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த குழம்புல உப்பு காரத்தை தவிர வேற எதுவுமே இல்ல. ஐயோ, இது சாப்பிட சுத்தமா நல்லா இல்ல, எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குமா. துணி என்ன இது அப்படின்னு அவ கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா. அப்ப துணிக்கு கோவம் வந்துச்சு. ஐயோ புஜ்ஜி, இது மீன் இல்ல, இது கருவாடு, அதுவும் பழைய கருவாடு போல நாத்தம் அடிக்குது. ஐயோ சுத்தமா குழம்பே சரியில்லை. இந்த சிச்சு நூறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு நம்மள ஏமாத்திட்டான்னு நினைக்கிறேன். இரு இரு, இப்பவே அவளை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன். ஆமாம்மா, நம்மள ஏமாத்திட்டாங்க, அவங்கள சும்மா விடாதம்மா. துணிக்குருவிக்கு கோவம் தலைக்கு ஏறிடுச்சு. அவ அந்த மீன் குழம்பை எடுத்துக்கிட்டு வேக வேகமா சிச்சுவோட வீட்டுக்கு போனா. அதுக்குள்ள சிச்சு காக்கா போர்டெல்லாம் எடுத்துட்டு அவ வீட்டு கதவை சாத்துறதுக்கு போனா. சிச்சு இரு, எங்க போற, என்னைய ஏமாத்துறியா? அப்போ சிச்சு காக்கா, என்ன துணி என்னாச்சு, இன்னும் குழம்பு வேணுமா? நாளைக்கு வா, நாளைக்கு தரேன். துணிக்குருவி அந்த குழம்பு கிண்ணத்தை முன்னாடி வச்சு, இதான் நீ கொடுத்த மீன் குழம்பா? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? கெட்டு போன கருவாட்டை போட்டு மீன் குழம்புன்னு சமைச்சு கொடுத்துருக்கே, இத சாப்பிடணும்னு ஆசைப்பட்டது புஜ்ஜின்னு உனக்கு தெரியாதா? அப்பதான் ஊர்க்காரங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்தாங்க. அட என்னாச்சு துணி, என்ன சண்டை இங்க? இங்க பாருங்க மஹி, நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. சிச்சு காக்கா மீன் குழம்புன்னு எனக்கு மீன் குழம்பு வித்தா, ஆனா அது கெட்டு போன கருவாட்டு குழம்பு. அதை என் பொண்ணு புஜ்ஜி சாப்பிட்டிருந்தா அவ உடம்புக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் என்ன பண்ணுவேன்? அதை கேட்டு சிச்சு காக்கா பயந்து போய், பொய் பொய், பட்டணத்துல இந்த இந்த கருவாடை நான் எவ்வளவு விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தேன், பட்டணத்துல சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் ஒன்னும் ஆகல, இவளுக்கு மட்டும் இது பிடிக்கலையா?
மகிக்கழுக அந்த குழம்பு மோந்து பார்த்து, சிச்சி சிச்சு போது நிப்பாட்டு, நடிக்காத, இது கெட்டு போன கருவாட்டு குழம்பு. இந்த குழம்பு சின்ன குழந்தைக்கு கொடுக்க பார்த்திருக்கேனா நீ எவ்வளவு மோசமானவளா இருப்ப. மத்தவங்களுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, இப்படி உபதிரவம் செய்யாமையாவது இருக்கலாம்ல. ஆமாங்க மகி, நானும் இந்த மீன் குழம்பு வாங்கினாலும் தான் வந்தேன், நல்லதா போச்சு, காலி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டா. இல்லைன்னா என் புள்ள பன்னு சாப்பிட்டிருந்தா அவன் நிலைமை என்ன இருக்குமோ. சிச்சு காக்கா அழுதுகிட்டே, என்ன மன்னிச்சிடுங்க, பணம் தேவைப்பட்டது, அதான் தெரியாம. தெரியாம இல்ல, தெரிஞ்சுதான் பண்ணிருக்க. ஒழுங்கா துணிக்கிட்ட வாங்கின நூறு ரூபாவை அவளுக்கு திரும்ப கொடுத்துரு. அது மட்டும் இல்ல, நீ பண்ண தப்புக்கு உடனே நம்ம ஏரியில அந்த ஐஸ் எல்லாத்தையும் விலக்கி குஹுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு வசதி பண்ணிக்கொடு. இதுதான் உனக்கான தண்டனை. இன்னைக்குள்ள நீ இதை செஞ்சு ஆகணும், இல்லைன்னா ஊர்ல இருக்க முடியாது. அதை கேட்டு சிச்சு காக்கா, ஐயோ ஐஸை எடுக்கணுமா, அது என்னால முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ம், பண்றியா இல்ல ஊரை விட்டு வெளியில போறியா? சிச்சு காக்கா புலம்பிக்கிட்டே தண்டனையை ஏத்துக்குச்சு. துணி பணத்தை வாங்கிக்கிட்டு சோகமா அங்கிருந்து அவளுடைய வீட்டுக்கு போனா. அம்மா, பணம் வந்துருச்சு, ஆனா நான் ஆசைப்பட்ட மீன் குழம்பு தான் கிடைக்கல, மீன் குழம்பு சாப்பிடவும் முடியல. துணிக்குருவி பொண்ணு பார்த்து ரொம்ப கவலைப்பட்டா. அப்பதான் குஹுவாத்து ஏரிக்கிட்ட இருந்து சந்தோஷமா துணியோட வீட்டுக்கு வந்தா. துணி, நல்ல செய்தி, அந்த சிச்சு என்கிட்ட வந்து சண்டை போட்டு பெரிய கல்லை தூக்கி அந்த ஏரியில விட்டிருஞ்சாலா, அவ்வளவுதான் ஐஸ் எல்லாம் விலகி போச்சு. நானும் ரெண்டு மீனை பிடிச்சேன், உனக்கு தேவைப்படுதா? துணி சந்தோஷமா அந்த மீனை வாங்கிக்கிட்டா. புஜ்ஜி, பாத்தியா, அந்த சிச்சு திமிரால என்ன பண்ணாலும் நமக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. வா, சுட சுட சோறு செஞ்சு உனக்கு இந்த மீன் குழம்பு வச்சு கொடுக்கறேன். அன்னைக்கு ராத்திரி நேரம் புஜ்ஜி அவ விருப்பப்பட்ட அந்த மீன் குழம்ப சாப்பிட்டுட்டு சந்தோஷமா படுத்து தூங்குனா. ஆனா சிச்சு காக்கா மட்டும் அதோட பேராசை, அதோட ஏமாத்த குணத்தினால ஊர் ஜனங்க முன்னாடி வெக்கப்பட்டு தலைகுனிஞ்சு வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பேராசையால நமக்கு எப்பவுமே நஷ்டம்தான் வரும். உதவி அப்படின்னு வந்தவங்களுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, அதை விட்டுட்டு அவங்களுக்கு உபதிரவம் செய்யறது பெரிய தப்பு.